ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கம். இன்று குரோதி தமிழ் வருடம் ஆனி மாதம் 8ஆம் தேதி 22/6/2024 ஜூன் மாதம் இன்று சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை, குளிகை காலை 6 மணிலிருந்து 7:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய கரணம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 மணி வரை. இன்றைய திதி இன்று காலை 7:19 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று முழுவதும் இரவு 7:03 வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய அமிர்தா யோகம் இன்று அதிகாலை 5:53 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 7:19 வரை பவம், பின்பு மாலை 6:40 வரை பாலவம், பின்பு கௌரவம். இன்றைய சந்திராசிரமம் பரணி கிருத்திகை இருக்கும். இன்றைய சந்திராசிரமம் இன்னைக்கு. இன்றைய ராசி பலன் முதல் ராசி மேஷ ராசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியோடும் களிப்போடும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஒரு சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அடுத்து ரிஷபராசி என்று பார்த்தா கொஞ்சம் கீர்த்தி மிகுந்த நாளாக அமைகிறது. உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் ஒரு நாலேஜோடு கீர்த்தியோட ஒரு புகழோட சில மற்ற விஷயங்களை நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இது உங்களுக்கு அமைகிறது. மிதுனராசி பார்த்தா கொஞ்சம் ஜெயம் உண்டாகக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஒரு ஜெயமும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்களுக்கு மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு சிறப்பான ஒரு வெற்றி மிகுந்த ஜெயம் மிகுந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசின்னு பார்த்தா கொஞ்சம் பரிவு மிகுந்த நாள் உங்களுக்கு. பரிவோடு அனுசரித்து பேசக்கூடிய, பரிவோடு அணுகக்கூடிய ஒரு பரிவு மிகுந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு சிம்மராசின்னு பார்த்தா கொஞ்சம் பாசம் மிகுந்த நாள் அமைகிறது. அதே மாதிரி கொஞ்சம் பாசத்தோடையும் இருக்கக்கூடிய ஒரு பாச மிகுந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசி பார்த்தா கொஞ்சம் பகை, மற்ற மேலே கொஞ்சம் சில பகை உணர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் சில விஷயங்களை கொஞ்சம் கோபம் போடாமல் கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பு. துலாமராசி பார்த்தா கொஞ்சம் பரிசு பெறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய பாராட்டு, உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய ஒரு பாராட்டு பரிசு வழங்குவதற்கோ, இல்லை கல்வியில் நல்ல ஒரு வெற்றி பெற்று முதலிடம் பெற்று அதை சார்ந்து சம்மந்தம் உங்களுடைய பரிசு பாராட்டு பெறுவதற்கான ஒரு பரிசு மிகுந்த பரிசு பெறக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையுது உங்களுக்கு. விருச்சிகராசின்னு பார்த்தா கொஞ்சம் பாராட்டு மிகுந்த நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய செயல் மூலம் உங்களுடைய விஷயங்களில் வந்து மற்றவங்களும் உங்களுக்கு பாராட்டுகளை வழங்கக்கூடிய ஒரு அற்புதம் நாளாக, பாராட்டு மிகுந்த நாளாக இன்று அமையுது உங்களுக்கு. தனுசு ராசி பார்த்தா கொஞ்சம் குழப்பத்தோடு இருக்கக்கூடிய நாளாக, சில விஷயங்களை வந்து யோசித்து குழப்பத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய, குழப்பத்தோடு சில முடிவு எடுக்கக்கூடிய நாளாக, கொஞ்சம் குழப்பம் மிகுந்த நாளாகவே இன்று உங்களுக்கு அமைகிறது. மகராசின்னு பார்த்தா கொஞ்சம் மேன்மை, ஒரு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் முன்னேற்றமும் மேன்மை அடையக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு. அது தொழில் சார்ந்த, கல்வி சார்ந்த, உடைய அலுவலக பணி சார்ந்த எல்லா விஷயம் சார்ந்த விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு மேன்மையும் முன்னேற்றமும் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலையில் உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. அதனால் இந்த நாள் ஒரு சிறந்த நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுது உங்களுக்கு. கும்பராசினி பார்த்தா கொஞ்சம் மனதுக்கு நிம்மதி, இது வரைக்கும் இல்லாத சில கஷ்டங்கள்லாம் தீர்ந்துருக்குன்னு சொல்லி ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. மீனராசின்னு பார்த்தா கொஞ்சம் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய நாளாக அமையுது உங்களுக்கு. நீங்கள் செய்கின்ற விஷயங்களில், செயல்களில், இல்லை பிஸ்னஸ்ஸு, தொழில் சில விஷயங்களில் கொஞ்சம் சிறு நஷ்டத்தையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் இன்று நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு, வாங்கக்கூடிய சில மூலப்பொருட்கள், கச்சா பொருட்கள் இதை பற்றிய விலைகளை கொஞ்சம் சரி பார்த்து சந்தை நிலவரத்தை கொஞ்சம் பார்த்து நீங்கள் பொருள் உற்பத்தி செய்வதோ, பொருள் வாங்குவதோ, பொருள் விற்பதோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய நஷ்டத்தை கொஞ்சம் கண்டிப்பாக உங்களாக என்று தவிர்க்க முடியும். இந்த அனைத்து ராசி என்பதும் நாள் ஒரு இனிய நாளாகும், வெற்றி நாளாக கண்டிப்பாக அமையும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, குலத்தை வணங்கி உங்களுடைய பணியை நீங்கள் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. முடிஞ்சால் கோயிலுக்கு போகிறவங்க வந்து கொஞ்சம் சனி பகவானை கொஞ்சம் வணங்கினா உங்களுக்கு அதுக்கேற்ற ஒரு பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.